அனைவருக்கும் வணக்கம். கல்வியே துணை. இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எல்லாருமே PDF கேட்டு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, அதோட அப்டேட் தான் இது. அப்புறம் இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற அந்த சின்ன ஒரு அப்டேட் மாதிரி தான் அந்த வீடியோ இருக்க போகுது, சரிங்களா? இன்னும் ஒரு 4 நாள் தான் இருக்கு எக்ஸாமுக்கு. வரக்கூடிய 14ஆம் தேதி எக்ஸாம். ஸோ இன்னும் ஒரு இன்னைக்கு சேர்த்தா கூட இன்னும் ஒரு 5 நாள் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்ல முடியும். ஸோ இந்த வாரம் ஃபுல்லாவே ரிவிஷன் மட்டும் பண்ணுங்க, எதையுமே புதுசாக படிக்க வேண்டாம். ஏன்னா அதுக்கு மட்டும்தான் டைம் இருக்கும். நீங்க ஏதாவது புதுசா படிக்கிறேன்னு இது வரைக்கும் படிக்காத ஒரு விஷயத்தை எடுத்து படிக்காதீங்க, ஓகேவா? இந்த 5 நாள் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க தமிழ் மேக்ஸை நிறைய ரிவிஷன் பண்ணுங்க. ஜிஎஸ் கண்டிப்பா பண்ணணும். ஏன் தமிழ் மேக்ஸை பண்ணுங்க அப்படின்னு சொல்றேன்னா, அதுலதான் வந்து 125 கேள்விகள் இருக்கும், மெஜாரிட்டி கொஸ்டின்ஸ் இருக்கு. அது 100 கேள்விகள் தமிழ் தான். ஸோ தமிழ் நல்லா பார்த்துக்கோங்க. ஜிஎஸ் அப்படிங்கிறது இன்னையிலேருந்து 5 நாள் தொடர்ந்து இந்த மூணுத்தையுமே பேரலா வந்து ரிவிஷன் பண்ணுங்க, ஓகேவா? எல்லாத்தையுமே பண்ணுங்க. சரி, PDF பத்தி என்ன அப்டேட் அப்படின்னா, 2 PDF வந்து நம்ம சைட்ல இருந்து நான் சொல்றேன் என்னங்கிறது. ஒண்ணு, நம்ம தமிழ் PDF அன்னைக்கு பார்த்ததுல அதோட PDF வந்து அந்த வீடியோக்கு கீழே போய் பார்த்தீங்கன்னா அப்டேட் ஆயிருக்கும். இப்போ அந்த வீடியோ நீங்க பார்த்ததுக்கு அப்புறம் போனீங்கன்னா அந்த வீடியோக்கு கீழே அப்டேட் பண்ணிட்டேன். ஸோ அந்த PDF நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம முன்ன ஒரு ஜாகிரபி PDF ஒன்று எடுத்திருந்தோம். அது கூட நிறைய பேருக்கு ஒர்க் ஆகாம போயிடுச்சு, சார் கொஞ்சம் ரீ அப்லோட் பண்ணுங்கன்னு கேட்டிருந்தீங்க. நம்ம சைட்லயுமே அந்த ஃபைல் மிஸ் ஆயிருந்துச்சு. இப்போ அதை கொஞ்சம் ரெக்கவர் பண்ணியிருக்கோம். ஸோ ரெக்கவர் பண்ணி அந்த ஜாகிரபிக்கு நம்ம 5 லெசன் எடுத்திருந்தோம்ல, நீங்க உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஸோ அந்த ஜாகிரபி வீடியோவுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து PDF கேட்டிருந்தீங்க. ஏன்னா அது ஆல்ரெடி நம்ம கொடுத்துருந்தோம், PDF கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் அது கரெக்டாகி ஒர்க் ஆகாம இருந்துச்சு. ஸோ அந்த ஃபைலை இப்போ நம்ம ரெக்கவர் பண்ணி இப்போ திரும்ப ரீ அப்லோடு இன்னைக்கு நான் பண்றேன், சரிங்களா? ஸோ அந்த ஜாகிரபி வீடியோல போய் பார்த்தீங்கன்னா அந்த 5 கிளாஸ் எடுத்திருப்போம்ல, லைவ்ல போய் பாருங்க, உங்களுக்கு காட்டும், சரிங்களா? நம்மளோட சேனல்ல லைவ்ல போய் ஜாகிரபி அப்படின்னு சொல்லி வீடியோ இருக்கும். 5 லெசன் எடுத்திருப்போம், ஜாகிரபி லெசன். ஸோ அந்த இந்தியன் ஜாகிரபியோட 10th புக்ல இருக்கிற அந்த 5 இந்தியன் ஜாகிரபி லெசன் அதோடைய பிடிஎஃபையும் இன்னைக்கு நம்ம ரீ அப்லோட் பண்ணிடுவோம். அந்த வீடியோல இருக்கும், எல்லாமே அந்தந்த வீடியோல இருக்கும், போய் பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஸோ இது ரெண்டு இதை பத்தின அப்டேட் தான். ஏன்னா அந்த PDF நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க, நம்ம சைட்லயும் அது மிஸ் ஆயிருந்துச்சு, இப்பதான் ரெக்கவர் பண்றோம். இதுக்கப்புறம் நீங்க தான் அதை ப்ராப்பரா டவுன்லோட் பண்ணிக்கணும். இதுக்கப்புறமும் நம்ம சைட்ல இதுக்கப்புறம், ஏன்னா அது வந்து அப்படியே இருக்கவே இருக்காது, அதுக்குன்னு ஒரு டைம் பீரியட் கொடுப்பாங்க, அதோடைய டைம் முடிஞ்சிடும், அதுக்கப்புறம் அது ஒர்க் ஆகாது. அப்ப நம்ம திரும்ப திரும்ப அந்த ஃபைல் நம்ம சைட்லயும் கரெக்டா இருக்குமா ரெக்கவர் பண்றதெல்லாம் கஷ்டமா தான் இருக்கும். அதனால பாத்துக்கோங்க, இந்த டைம் இருக்கிறத கரெக்டா டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் அது எப்ப எக்ஸ்பைரி ஆனாலும் அதுக்கப்புறம் அது பண்ண முடியுமாங்கிறதும் தெரியல. அதனால இப்பயே பண்ணிக்கோங்க. யாராவது பண்ணி வச்சிருந்தாங்கன்னா அவங்க கிட்ட கூட இதுக்கப்புறம் சொல்றேன், இதுக்கப்புறம் யாராவது ஃபியூச்சர்ல பாக்குறவங்களுக்கு ஒர்க் ஆகலைன்னா அவங்கள்ட்ட கேட்டு தான் நீங்க வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ ரீ அப்லோட நான் இன்னைக்கு பண்றேன், ஓகேவா? திரும்ப இதுக்கப்புறம் அது எப்பொழுதுமே கிடைச்சிக்கிட்டே இருக்குமாங்கிறதும் நம்ம கஷ்டம். அதனால தெளிவா சொல்லிடுறேன், அந்த ஜாகிரபி PDF இப்ப இருக்கு, நீங்க போய் அந்த வீடியோல பாத்தீங்கன்னா இருக்கு, டவுன்லோட் பண்ணி சேஃபா வச்சுக்கோங்க, ஓகேவா? அந்த 5 லெசன், சரிங்களா? ஓகே. இப்ப 2 PDF பத்தி சொல்லிட்டேன்னா, ஒன்னு தமிழ் PDF, இன்னொன்னு அந்த ஜாகிரபியோட PDF, இந்த ரெண்டு மட்டும் கிடைக்கும், அது மட்டும் நீங்க பாத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த வாரம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க நீங்க ரிவிஷன் பண்றது தான். ஸோ அதனால ஒரு சேஞ்ச் என்ன இருக்குன்னா, இந்த வாரம் வந்து புதுசா நம்ம சைட்ல இருந்தும் எந்த கண்டென்ட்டும் எடுக்க மாட்டோம். ஏன்னா நீங்க எல்லாம் படிக்கணும், ரிவிஷன் பண்றீங்க. இந்த நேரத்துல இது வரைக்கும் எடுக்காத ஒரு கண்டென்ட்டை புதுசா எடுக்க வேண்டாம் அப்படின்னு ஒரு மாற்றம் ஒண்ணு. ஏன்னா இந்த வாரத்துல வந்து விஜயநகர பேரரசும் தென்னிந்திய வரலாறு எடுக்கலாம்னு பிளான்ல இருந்தோம். ஏன்னா அது ரெண்டுமே பாத்தீங்கன்னா மினிமம் ஒரு, அதாவது தென்னிந்திய வரலாறுக்கெல்லாம் ஒரு 4 பார்ட்டா நான் போட்டு தான் வீடியோ கொடுக்க முடியும். சரிங்களா? ஒரு ஒரு பார்ட்டா எடுக்க முடியல, அதாவது ஒரே பார்ட்ல கண்டினியூ பண்ண முடியாது. ஏன்னா அது ஒரு பார்ட்ல எடுத்தா ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரத்துக்கு கூட வர வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? ஏன்னா ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிக்கணும். சாதவானர்கள்ல இருந்து ஆரம்பிச்சு மௌரியர்களோட வீழ்ச்சிக்கு பின்பு ஆரம்பிக்கப்பட்ட சாதவானர்கள்ல இருந்து ஆரம்பிச்சு களப்பிரர்கள் காலம், சங்கம் மருவிய காலம், அதுக்கப்புறம் பிற்கால சோழர்கள், பிற்கால பாண்டியர்கள், இந்த மாதிரி அது ஒரு பெரிய ஒரு பார்ட்டா இருக்கு. சரிங்களா? அதனால அதை வந்து இந்த வாரத்துல வந்து புதுசா எடுக்க வேண்டாம். இது வரைக்கும் எடுக்காத ஒரு கண்டென்ட் அது. ஏன்னா அந்த கண்டென்ட் எடுக்கணும்னா பல பார்ட்டா நான் எடுக்கணும், அதை எடுக்க முடியாது இந்த வாரத்துல. ஸோ அதனால இந்த வாரம் முழுக்க முழுக்க உங்களுக்கு படிங்க, எல்லாமே படிக்கிற வேலையை மட்டும் பாருங்க, ரிவிஷன் பண்ற வேலையை மட்டும் பாருங்க. ஸோ நம்ம சைட்ல இருந்து அதனால அந்த புதுசா கண்டென்ட் அப்படிங்கிறது இருக்காது. ஆனா இந்த வாரத்துல ஒரே ஒரு ரிவிஷன் கிளாஸ் ஒன்று இருக்கும். அது என்ன, அந்த ரிவிஷன் கிளாஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிற எல்லாத்தையுமே கூடிய விரைவில் இன்னைக்கு இல்ல நாளைக்கு காலைலக்குள்ள உங்களுக்கு அப்டேட் கிடைக்கும். ஓகேவா? அந்த ரிவிஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா இருக்கக்கூடிய 5 நாள்ல புதுசா கண்டென்ட் கொடுக்க முடியும். ஏன்னா இப்போ அந்த விஜயநகர அரசும் தென்னிந்திய வரலாறு எடுத்தனா அந்த ரெண்டுத்துல மட்டுமே என்னோட டைம் ஃபுல்லா போயிடும். வேற எதுவுமே இந்த பக்கம் என்னால ரிவிஷன் கிளாஸ் எடுக்கவே முடியாது. அப்ப ரெண்டுத்துல என்ன பண்ணலாம் இந்த வாரத்துலங்கிறத நான் தேர்ந்தெடுக்கணும். ஒண்ணு அந்த 2 கிளாஸோட நின்றுடணும். ஆனா அந்த 2 கிளாஸுங்கிறது ஒரு புது கிளாஸ், அதுல இருந்து ஒரு கொஸ்டின் இல்ல 2 கொஸ்டின் கேட்கலாம். அந்த 2 கொஸ்டினுக்காக அந்த வாரத்தோட 5 நாளை விட்டுற முடியாது. அதுவே இந்த சைடு ரிவிஷன் ஒரே ஒரு நாள் எடுத்தோம்னா அதை வச்சு ஒரு பெரிய ஒரு முழுக்க முழுக்க தமிழ் ஜிஎஸ் முழுக்க முழுக்க ஒரு ரிவிஷன் மாதிரி பண்ணிடலாம். அப்போ இதுதான் இந்த வாரத்துல என்னால அதை பண்ண முடியும். சரிங்களா? அப்ப தமிழ் ஜிஎஸ் ரிவிஷன் பண்ணி ஒரு நாள் அது என்னைக்குங்கிறத சொல்றேன், என்ன மாதிரி இருக்குங்கிறதையும் நான் சொல்றேன் இந்த வாரத்துல. இது இல்லாம நீங்க படிங்க, திரும்பவும் சொல்றேன், இருக்கக்கூடிய 4 நாள், இந்த 4 நாளை கரெக்டா யூஸ் பண்ணி டெய்லியும் ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருங்க. ஏன்னா இப்ப போய் நீங்க எதையுமே புதுசா படிக்க வேண்டாம். சரிங்களா? ஏன்னா அது புதுசா படிச்சீங்கன்னா அதுக்கான டைம் இங்க நீங்க ஆல்ரெடி படிச்சதை பல டைம் ரிவிஷன் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ அதனால எல்லாரும் ரிவிஷன் ஆரம்பிங்க, ரிவிஷனை நிப்பாட்டாதீங்க. ஏன்னா ஒரு கடைசி கட்டம் வந்துட்டீங்க, இதுக்கு மேல புது கண்டென்ட் வேணாம். ஓகேவா? இந்த வாரத்துல எதுவும் வேண்டாம். அதனாலதான் நானும் எதுவும் உள்ள கொண்டு வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு சொல்லி நிப்பாட்டுறேன். இது இல்லாம அடுத்த வாரம் அது வந்துடும். ஓகேவா? இந்த வாரம் இந்த சனிக்கிழமை இந்த 14ஆம் தேதி எக்ஸாம் முடிகிற வரைக்கும் தான் ரிவிஷன் நீங்க படிங்க. இது எல்லாமே இந்த எக்ஸாம் முடியட்டும், அதுக்கப்புறம் அடுத்த வாரத்துல நான் அது ரெண்டுத்தையுமே எடுத்து போஸ்ட் பண்ணி விட்டுருவேன். ஓகேவா? அது ஏன்னா அடுத்த வாரம் போற எக்ஸாமுக்கு உங்களுக்கு தேவைப்படும். சரிங்களா? இன்னொன்னு, நான் இப்ப இந்த ரிவிஷன் எடுப்பேன்ல, இந்த வாரத்துல ஒரு நாள் ரிவிஷன் ஒண்ணு இருக்கும். அந்த ரிவிஷன்ல பாமினி அரசும் தென்னிந்திய அரசுகள் கேட்கப்பட்ட கேள்விகளை பத்தி டிஸ்கஷன் பண்ணிடுவேன். ஓகேவா? அப்ப அது உங்களுக்கு ஒரு டிஸ்கஷனா அங்க வந்துடும். ஒரு முழு தொகுப்பா ஒரு முழு வீடியோவா மட்டும்தான் உங்களுக்கு அடுத்த வாரம் நான் அதை அப்புறமா போடுறேன் அப்படிங்கிற எக்ஸாம்லாம் முடிஞ்சிட்டோம், நான் ஒரு ஃப்ரீயா டைம் எடுத்து போடுறேன். ஏன்னா அது ஒரு பல பார்ட். ஏன்னா விஜயநகர பேரரசுங்கிறது தனி ஒரு வீடியோ, பாமினி சுல்தான்ங்கிறது தனி ஒரு வீடியோ. ஓகேவா? 2 வீடியோவா அது வெளியில வரும். தென்னிந்திய வரலாறு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட தென்னிந்திய வரலாறு 4 பார்ட் இல்லாட்டி 5 பார்ட்டாக வெளியில வரும். ஏன்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதை கரெக்டா ஃப்ளோவா ஸ்டார்ட் பண்ணி எண்ட் பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு புரியும். சரிங்களா? அவசர அவசரமா எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த வாரத்துல கொடுத்து இந்த பக்கம் ரிவிஷன் நீங்க பண்ண முடியாம புதுசா ஒரு கண்டென்ட்டை போய் கொண்டு போய் கொடுத்து எங்களுக்கும் இந்த பக்கம் டைம் இல்லாம டோட்டலா வந்து ஸ்பாயில் ஆகும். அதனால அது வேண்டாம். ஸோ இந்த வாரம் ஃபுல்லா படிங்க. இந்த வாரம் ஒரு நாள் ஒரு ரிவிஷனும் இருக்கும். அது என்னங்கிறத சொல்றேன். அந்த ரிவிஷன்லயே நான் கரண்ட் அஃபேர்ஸ், சயின்ஸ் எல்லாத்தையுமே உள்ள கொண்டு வருவேன். ஓகேவா? அது எல்லாத்தையுமே படிச்சுக்கலாம். ஓகேவா? சரி, இந்த வீடியோ இதுக்கானதான். அது என்ன ரிவிஷன் அப்படிங்கறத அப்புறமா அப்டேட் பண்றேன். ஸோ 2 PDF, Tamil PDF அந்த வீடியோலயே இருக்கு. முன்ன இருக்கிற அந்த ஜாகிரபி வீடியோ நிறைய பேர் இல்லைன்னு கேட்டிருந்தீங்க. அந்த ஜாகிரபி வீடியோ ஜாகிரபி வீடியோல போய் பாருங்க, கீழே இருக்கும். இந்த 2 PDF நம்ம கொடுக்கறதா சொல்லியிருந்தோம், அதை நம்ம கொடுக்குறோம். ஓகேவா? ஸோ மற்றபடி நீங்க உட்காந்து படிங்க, ரிவிஷன் பண்ணுங்க. ஆல் the best. எல்லாரும் நல்லா படிங்க. இன்னும் இருக்கக்கூடிய சில நாட்கள், 4 நாட்கள் மட்டும்தான். தெளிவா டயத்தை விடாம இருக்கக்கூடிய நேரத்தை கரெக்டா உட்காந்து யூஸ் பண்ணுங்க. இந்த 5 நாள்ல நிறைய டெஸ்ட்டும் எழுத வேண்டாம். ஓகேவா? இருக்கக்கூடிய 4 நாள்ல, ஏன்னா இவ்வளவு நாள் நீங்க டெஸ்ட் எழுதிருப்பீங்க. இந்த 4 நாள்ல உட்காந்து நிறைய டெஸ்ட் எழுதாதீங்க. ஏதாவது ஒரே ஒரு ஃபுல் மாடல் டெஸ்ட் ஒன்று எழுதிட்டு அடுத்து நீங்க ரிவிஷன் பண்றதை பாருங்க. சரிங்களா? ஏன்னா இருக்கக்கூடிய 4 நாள்ல உட்காந்து தான் ஒரு 10-15 டெஸ்ட் எழுதக்கூடாது. இந்த நேரங்கிறது உங்களை ரிவிஷன் பண்ற நேரம், பார்த்ததையே திரும்ப திரும்ப பார்க்கக்கூடிய நேரம். சரிங்களா? ஒரு கண்டென்ட்டை பாக்குறீங்களா, டெய்லியும் அந்த கண்டென்ட்டை பத்தி ரிவிஷன் பண்ணணும். அப்படி ஒரு டைம். இந்த நேரத்துல நிறைய எக்ஸாம் போட வேண்டாம். ஒரே ஒரு ஃபுல் மாடல் டெஸ்ட் ஏதாவது ஒன்று எழுதிட்டு அடுத்து நீங்க பாட்டு உங்க வேலையை பாருங்க. ஓகேவா? ஸோ அதுதான் ரொம்ப முக்கியம், பார்த்துக்கோங்க. அடுத்து என்ன அப்டேட் அப்படிங்கிறத அப்புறமா அப்டேட் பண்றேன். பாயில சந்திக்கலாம். நன்றி.